ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டதாகவும் அது சம்பந்தப்பட்ட நபரை ஞானசேகரன் என்பவரை கைது செய்யப்பட்டதாகவும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் என்பது போலவும் சில செய்திகள் வந்திருக்கிறது. அது உண்மை இருக்கலாம், அது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் பொள்ளாச்சி ரீதியான பொள்ளாச்சி பாலியல் சம்பவங்களும் நடந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆளுங்கட்சி, எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் அந்த கட்சியிலே இருக்கக்கூடியவர்கள் தான் ஆளுங்கட்சியிலே இருக்கிறோம் என்ற போர்வையிலே புலித்தோல் போர்த்திய அந்த நிலையிலே இவர்கள் பல்வேறு சம்பவங்களை செய்கிறார்கள். இதே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சருடைய மகன் பல கல்லூரி பெண்களை சூறையாடி இருக்கிறார். அந்த சம்பவம் அப்படியே மறைக்கப்பட்டு விட்டது. எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் அந்த கட்சி நான் ஆளுங்கட்சியாக இருக்கிறேன், இந்த நல்லதை செய்கிறேன் என்றெல்லாம் யாரும் பெருமை வைத்துக் கொள்ளவில்லை. பாலியல் ரீதியான சம்பவங்களில் ஈடுபடுவது, கள்ளச்சாராயம் விற்பது, விடியற்காலை நாலு மணியிலிருந்து அரசாங்க மதுகளை கள்ளத்தனமாக கொள்ளைப்பொறி வழியாக விற்பது போன்ற பல்வேறு குற்றச் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களில், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களில் அந்தந்த ஆட்சி காலகட்டத்தில் நடந்து கொண்டு இருக்கிற காலகட்டத்தில் யாரேனும் பொதுநல நோக்கத்தோடு ஒரு வீடியோ எடுத்து இது மாதிரி எங்களுடைய ஆட்சியில இது போல நடந்து போச்சு, தவறு தான் அப்படின்னு சொல்லுவாங்களான்னா கிடையாது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஞானசேகரன் என்பவரா அப்படிங்கிற ஒரு நிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதுமாக இதை போராட்டமாக கையில் எடுக்கிறது. இதே கட்சி கட்சி சார்பற்ற ஒருவர் பெண்களை பாலியல் ரீதியாக கட்டாயப்படுத்தி ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு கையில் எடுத்திருக்குமா என்றால் கேள்விக்குறிதான். சரி, அப்படியாவது போராட்டம் செய்கிறார்களே, பாராட்டுக்குரியதுதான். ஆனால் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே பொள்ளாட்சியிலே பாலியல் ரீதியாக அந்த பெண்ணை கதற கதற கற்பழித்தார்கள். அன்றெல்லாம் இப்போது இருக்கக்கூடிய முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் எங்கே போனார்? ஆக பாலியல் சம்பவங்கள் எந்த ஆட்சியில் நடந்தாலும் அது கண்டிக்கக்கூடியதுதான். ஒரு பெண் இஷ்டப்பட்டா ஒரு ஆண் கஷ்டப்படுறான் அப்படின்னு ஒரு சினிமா வசனத்துல வரும். அதே ஒரு சூழ்நிலையில அந்த பெண்ணே வந்து இஷ்டப்பட்டு போன பெண்ணு வந்து என்னைய பாலியல் ரீதியா துன்புறுத்திட்டான், கற்பழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி புகார் அளிச்சு போன்ற பல்வேறு சம்பவங்களும் நடக்கிறது. ஆனாலும் கூட பள்ளி கல்லூரிகளில் நடக்கக்கூடிய சம்பவங்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கல்லூரியில் கூட அந்த பெண்ணுக்கு ஹார்மோன் சம்பந்தப்பட்டது, உடலுறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரியும். ஆனால் பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு இப்படி பள்ளியில் கூட இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறது என்று சொன்னால் இவ்வளவுக்கும் காரணம் கஞ்சா, போதைப் பொருட்கள், இதுதான் காரணம். இதனை முழுமையாக தடை செய்ய வேண்டும். அப்படி தடை செய்யக்கூடிய இடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க வேண்டும். அப்படி இருந்து இந்த கஞ்சா, போதை பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் தடை செய்ய வேண்டும். இப்ப பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சரக்கும் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய சரக்கையும் ரெண்டு சரக்கையும் நீங்க வித்தியாசம் பார்க்கணும். இப்ப பாண்டிச்சேரியில இருந்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பக்கத்துல, ராப்சல் பக்கத்துல கள்ளத்தனமா விற்கிறாங்க. ஆனால் அந்த பாண்டிச்சேரி சரக்கு குடிக்கிற பாண்டிச்சேரியில உள்ள பத்து பேரையும் தமிழ்நாட்டு சரக்கு குடிக்கிற ஒரு பத்து பேரையும் முழு உடல் பரிசோதனை செய்து பார்த்தால் அதிக அளவுக்கு கிட்னியிலிருந்து, லிவர்ல இருந்து, மண்ணீரலிருந்து, கல்லீரலிருந்து அனைத்தும் அதிகமாக பாதிக்கப்பட்டு அழுகிய நிலையில் இருக்கக்கூடிய நபர்களாக தமிழ்நாட்டிலே சோதிக்கப்படக்கூடியவர்கள் இந்த பத்து நபர்கள் இருப்பார்கள். அதே நேரத்தில் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த சரக்கு சாப்பிட்றவங்களை பத்து பேரை நீங்க ஆய்வு பண்ணி முழு உடல் பரிசோதனை செய்து பார்த்தால் அது ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு விஷத்தன்மை அதில் கிடையாது. கடைசி மலாசஸ்ல செய்யக்கூடிய சரக்கு தான் தமிழ்நாட்டு சரக்கு. இந்த தமிழ்நாட்டு ஒயின் ஷாப்ல இருக்கக்கூடிய சரக்கை இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்களோ, முன்னாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்களோ இப்ப இருக்கக்கூடிய மதுக்கடையில் இருக்கக்கூடிய சரக்கு குடிப்பாங்கன்னா அவங்க வெளிநாட்டு சரக்கு, பாண்டிச்சேரி சரக்கு அது போன்றவைகளை கொடுப்பார்கள். அதாவது தமிழ்நாட்டு சரக்கு சீக்கிரமாக கொள்ளும் விஷம், பாண்டிச்சேரி சரக்கு கொஞ்சம் நெடுந்தூர பயணமாக அது கொள்ளும் விஷம். அது எப்படி பார்த்தாலும் சரக்குங்கிறது ஆபத்தானது தான். ஆனால் பெரிய அளவுக்கு அதிக அளவுக்கு மலாசஸ், கடைசி மலாசஸ்ல அதிக அளவுமா ஆல்கஹால் உள்ள சரக்கு இருந்தா இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக ஆல்கஹால் உள்ள சரக்கு தயாரிக்கப்படுகிறது. அதனையெல்லாம் தடை செய்து ஒரு உற்சாக பானமாக குடிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தாலும் கிடாவட்டு, காது குத்து, கல்யாணம், கருமாதி எதுக்காக இருந்தாலும் குடிக்கிறாங்க. ஏன்னா அது இன்னைக்கு ஒரு நாகரிகமா போச்சு. சரி, இன்னைக்கு ஒரு நாள் கிடாவட்டு மாமன் குடிச்சிட்டு போட்டோம், மருமகன் குடிச்சிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதையெல்லாம் தடுக்கணும். அந்த காலத்துல சாராயம் குடிச்சாங்க, நல்ல சாராயமா, அது கூட நல்லதா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு சரக்கு மிகவும் மோசமாக இருக்கிறது. அது போன்ற கஞ்சா, போதைப் பொருட்கள் போன்றவற்றிலே அதிக அளவுக்கு ஈடுபட்டு ஒவ்வொரு ஆட்சி, அதிமுகவா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த ரவுடித்தனம் செய்யக்கூடிய காட்டு மிராண்டிகள் சில பேர் இது போன்ற சம்பவங்களை செய்வதால் ஒட்டுமொத்தமாக அந்த ஆட்சிக்கே கெட்ட பெயர் ஏற்பட்டு விடுகிறது. இத்தனை ஆண்டு காலமாக, மூன்றை ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திலிருந்து ஒரு கோடி பேருக்கு மேல மகளிர் உரிமை தொகை பெறுகிறார்கள். இலவச பேருந்து திட்டம், பல்வேறு சம்பவங்கள் நடைபெறுகிறது. பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேர் இல்லை, கெட்ட பேர் இருக்கு, பெரிய அளவுக்கு சொல்லும்படியாக இல்லை. ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடத்தக்கூடிய இந்த பாலியல் சம்பவம் என்பது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்து விட்டது என்பதை தாண்டி இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் என்பதால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் பெரிய அளவுக்கு இந்த போராட்டத்தை கொண்டு செல்ல போகிறது. அப்ப அம்பேத்கரை வந்து அமித்ஷா பேசின சம்பவம், அதானி சம்பவம், ரிலையன்ஸ் சம்பவம், பல மற்ற சம்பவங்கள் எல்லாமே மறைந்து போய்விட்டது. ஒரு சின்ன கோட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போடணும்பாங்கல்ல, அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அம்மா அதான் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா பேசியது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு இந்தியா முழுக்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு செஞ்சாலும், அந்த கோட்டுக்கு பக்கத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய மோசமான வன்மம் கொண்ட இந்த ஞானசேகரன் பக்கத்துல ஒரு பெரிய கோட்டை போட்டுட்டார். இதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துல ரவுடித்தனம் செய்து அயோக்கியத்தனம் செய்து பல்வேறு சம்பவங்கள் அங்கங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இல்லை. அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை கொடுப்பது, இலவச பேருந்து திட்டம், இதெல்லாம் வந்து எங்கெங்க நீங்க கை வைக்கிறீங்க, இபி, மின்சார உயர்வு, சொத்து வரி, இதிலெல்லாம் கை வச்சு தான் நீங்க எடுக்கிறீங்க. அதை கூட மக்கள் பொறுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இது போன்ற பாலியல் ரீதியான சம்பவங்கள் நடப்பது மிகவும் கொடுமையானது. அதே நேரத்தில் இந்த ZHAGARAM TV சேனல் வாயிலாக நான் ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில சொல்றேன், பெண்களை வந்து அதிகமா வெளியூர்ல தங்கி படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஏற்படுத்த வேண்டாம். நம்ம கண் முன்னாடியே நம்ம மாவட்டத்துக்குள்ளே படிக்கணும். அந்த பெண்கள் காலையில போயிட்டு மாலையில வீடு திரும்பணும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை, அது AIADMK திமுக எந்த கட்சியா இருந்தாலும், இந்த கட்சி மட்டும் கிடையாது, இந்த தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க அப்படிதான் இருக்கிறது. எனக்கு தெரிந்து பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா கேரளா தான். மனசாட்சி உள்ள மானுடர்கள் வாழ்கிற இடம். அங்க போய் பாருங்க, ஊழல் அதிகம் கிடையாது, முறைகேடு அதிகம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அங்க வந்து மதுக்கடையும் இருக்கும், கள்ளுக்கடையும் இருக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு குற்றச்சம்பவங்கள், அடிதடி, சமூக குற்றங்கள், வெட்டுக்குத்து போன்ற சம்பவங்கள் இருக்காது. நீதிமன்றத்தின் முன்பாக கூட கொலை செய்யப்படுவது போன்ற சம்பவங்கள், பல்வேறு சம்பவங்கள் அங்க கேரளாவில் நடக்காது. ஆந்திராவில் அது போல நடக்குது, கர்நாடகத்தில் அது போல நடக்குது. ஆனால் கேரளாவில் அந்த அளவுக்கு நடக்காது. ஆக கேரளாவை பார்த்து, நம்மிலிருந்து பிரிந்த கேரளாவை பார்த்தாவது தமிழ்நாட்டு பொதுமக்கள், இங்க இருக்கக்கூடிய மானுடர்கள் புரிந்து கொண்டு கேரளாவை பார்த்தாவது நம்ம திருந்தணும். ஆகையினால எந்த ஒரு மானுட பிறவிகளும் தமிழ்நாட்டில் அரசாங்கம் மதுக்கடைகளை விற்பனை செய்தாலும் பெரிய அளவுக்கு யாரும் சென்று குடிக்காதீர்கள். உங்களை நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் குடிக்கிறீங்களா, நல்லதா வாங்கி பருகுங்க. உடல் ஆரோக்கியத்தை மிக அதிகமா பார்த்துக்குங்க. அதனால தமிழ்நாட்டு மக்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒரு அம்பேத்கரை பத்தி அமித்ஷா பேசினாரு, அந்த பேச்சை மறைக்கிறதுக்கு ஞானசேகரன் செஞ்ச அந்த பாலியல் சம்பவம் பெரிய சின்ன அம்பேத்கர் பத்தி பேசின அமித்ஷா அந்த விஷயத்த சின்ன கோட்டுக்கு பக்கத்துல ஞானசேகரன் என்ற திமுக நபர் பெரிய கோடு போட்டுட்டார். அதனால அந்த அம்பேத்கரை பத்தி இனிமே யாராவது திமுகவை சேர்ந்தவர்களோ, இந்த திராவிட கழகத்தை சார்ந்தவர்களோ, கருப்பு சட்டை போட்டு இருக்கிறவர்களோ இந்த அமித்ஷாவை கண்டனம் தெரிவித்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்தினாலும் இனிமே அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா இப்ப அதுக்கு பக்கத்துல தான் பெரிய கூட ஞானசேகரன் போட்டுட்டாரு. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இன்றளவும் இது AIADMK திமுக எந்த கட்சியா இருந்தாலும் ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ரவுடித்தனத்தை முதல்ல கையை கையில விடுங்க. நீங்க அதை கையில் எடுத்தீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய மோசமான நிலைமை ஏற்பட்டுவிடும். இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த முறை ஒன்றும் ஆளுங்கட்சியாக கூட வரலாம் அல்லது எதிர்கட்சியாக கூட வரலாம். ஆனால் எதிர்கட்சியாக அடுத்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் வரப்பட வர முடியவில்லை என்றால் இன்னும் இருபது ஆண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வரவே முடியாது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் இதில் மிக கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடு எடுத்திருக்கிறோம் என்று மக்கள் மன்றத்தில் நீங்க வந்து சொல்லலைன்னா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை சாக்கா வச்சு பெரிய அளவுக்கு கொண்டு போய் அவங்கள அவங்கள வளர்த்துக்கணும்னு தான் நினைப்பாங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நபர் இந்த விஷயத்தை செய்ததனால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு போராட்டம் செய்கிறது. பல மாவட்டங்களிலே ஏற்கனவே வந்து பாலியல் சம்பவ சம்பந்தப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இன்னும் சொல்ல போனா கள்ளக்குறிச்சி அந்த பெண் பாதிக்கப்பட்ட சம்பவம்லாம் நடந்துச்சு, வேங்கைவயல் சம்பவம் நடந்துச்சு. வேங்கைவயல் சம்பந்தமா தமிழ்நாடு முழுவதுமாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவில்லை. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலுக்காக பயன்படுத்துகிறதா மக்களுக்காக போராடுகிறார்களா என்பதெல்லாம் வேறு. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பல மாவட்ட செயலாளர்கள் பெரிய அளவுக்கு அமைச்சர்களை விட பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கில் சம்பாதித்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் உள்பட இன்னும் பல்வேறு மாவட்டங்கள் அப்படிதான் நடக்குது. பல ஒரு இடத்துல ஒன்றிய செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், சதுர செயலாளர்கள் அரா அராஜகத்தை, ரவுடித்தனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நன்றாக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் நசுக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அவருடைய வளர்ச்சி பிடிக்காமல் அடுத்த முறை சீட்டு கிடைக்கக்கூடாதுங்கிற நோக்கத்துல சட்டமன்ற உறுப்பினர்களுடைய குரலை நெரிக்கிற வகையில் அவருடைய செயல்பாடுகளை சுதந்திரமாக செயல்பட விடாமல் தடுக்கிறார்கள். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் கவனம் செலுத்த வேண்டும். இது போன்ற பாலியல் குற்ற சம்பவங்கள் இனி வரும் காலகட்டங்கள் நடக்கக்கூடாது. அதே போல பெண்களை படிக்க வைக்கக்கூடிய பெற்றோர்கள் வெளி மாவட்டத்துல பெண்களை படிக்க வைக்காதீங்க. உங்க உங்க சொந்த மாவட்டத்துல எந்தெந்த கல்லூரி இருக்கோ அதுல மட்டும் படிக்க வைங்க. இங்க இருந்து சென்னையில படிக்க வைக்கிறது, இங்க இருந்து நாகப்பட்டினத்துல கொண்டு போய் படிக்க வைக்கிறது, அது உங்கள் உங்கள் பெண்கள் வந்து உங்க பெண்களுக்கு மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். பெண்களை இங்கிருந்து நீங்க நாகப்பட்டினத்திலேயோ கோயம்புத்தூர்லயோ சென்னையிலேயோ போன்ற வெளி மாவட்டங்களில் படிக்க வைப்பது என்பது அது ஆபத்தானது. பெற்றோர்களுக்கு ஒரு பாசமான எச்சரிக்கையாகவும் இந்த கருத்துக்களை செய்தியை நடுநிலையாக வெளியிடுவோம். திராவிட முன்னேற்ற கழகம் கூடு கூடுதல் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கஞ்சா, போதைப் பொருட்கள் போன்ற சம்பவங்களில் அதிக அளவுக்கு ஈடுபடுகிறார்கள். அதை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைமை நடவடிக்கை எடுத்தால் மக்கள் சுதந்திரமாக சுகபோகமாக இல்லாவிட்டாலும் ஓரளவு நிம் மன நிம்மதியோடு வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பயம் இல்லாம வாழலாம். திராவிட முன்னேற்ற கழகம் கவனத்திற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதை மக்கள் மன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.